Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபுல் டேவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை ஃப்ரெஷ்ஷாக க்யூட்டாக வச்சுக்கிறதுக்கான டிப்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் ஃபேஸ் பேக்கு மேக்கப்லாம் போட்டாலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துலலாம் நம்ம ஃபேஸ் வந்து ரொம்ப டல்லாயிரும். கண்ணாடியை பார்க்கும்போதே நம்ம ரொம்ப ஃபீல் பண்ணுவோம், என்னடா ஃபேஸ் இப்படி இருக்குது அப்படின்னு நம்மளுக்கு தோணும். ஃபேஸுக்கு மட்டும் கிடையாது, எல்லா விதத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா கேர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா தான் நம்மளால ஃப்ரெஷ்ஷாக இருக்க முடியும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா முடிக்கு நிறைய எண்ணெய் தேய்ப்பாங்க. அந்த மாதிரி தேய்க்கும் போது என்ன ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து முடியை தொட்டுட்டு அதே கையால் ஃபேஸை டச் பண்ணும்போது முகத்திலே வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக எண்ணெய் வடியும். அதனாலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேஸ் வந்து ரொம்ப டல்லாக இருக்கும். நீங்கள் இப்போ ஹேருக்கு வந்து அதிகமாக வந்து ஆயில் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அடுத்த நாளே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா க்ளீனாக வந்து ஹேரை வாஷ் பண்ணிடுங்க. நம்ம அதோடையே இருக்கும்போது நம்ம ஃபேஸ் வந்து ரொம்ப டல்லாக இருக்கும். ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக வச்சாலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா மெயின்டைன் பண்ண முடியும். ரொம்ப அதிகமாக வைக்காதீங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஹேர் ஃபுல்லாமே ஆயில் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஸ்கேல்ஃபில் மட்டும் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸு விஷயத்துலையும் நீங்கள் ப்ராப்பராக இருக்கணும். காட்டன், சிந்தட்டிக் இந்த மாதிரி எந்த கிளாத் வந்து நீங்கள் யூஸ் பண்ணாலும் பரவாயில்ல, அது மற்றவங்க கிண்டல் பண்ணுற மாதிரி தொலை தொலைன்னு இருக்கக்கூடாது. அதே மாதிரி மற்றவங்க கண்ணை உறுத்துற மாதிரி டைட்டாகவும் இல்லாத மாதிரி நீங்கள் நல்லா உங்கள் கம்ஃபர்டபுளுக்கு ஏற்ற மாதிரி வந்து ட்ரெஸ் வேர் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் ஆஃபீஸ்க்கு போகிறீங்க, காலையில் மீட்டிங் இருக்குது அப்படின்னா நீங்கள் காட்டன் புடவை இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கட்டிட்டு போகலாம். இல்லை சாயங்காலம் தான் எனக்கு வந்து மீட்டிங் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த புடவையை வந்து பார்த்தீங்கன்னா அவாய்ட் பண்ணிக்கோங்க, காட்டன் புடவையை. ஏன்னா நேரம் ஆக ஆக வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் புடவை வந்து கசங்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு நீட்டாக இருக்காது, நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது. இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே மோஸ்ட்லி நைட்டி தான் வந்து போடுறாங்க. நைட்டி போடுறது வந்து ரொம்ப ஒன்றும் தப்புலாம் கிடையாது, போடலாம். ஆனால் எப்போவாச்சும் போடலாம். எப்போவுமே நைட்டியாக போடுறதுக்கு குர்த்தி இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் வந்து ட்ரை பண்ணுங்கள். குர்த்தி மாதிரி ட்ரை பண்ணுங்க. அப்படி இல்லைனா வந்து நைட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான வெரைட்டிலாம் இருக்குது, அதெல்லாம் வந்து புதுசு புதுசாக வாங்கி ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸி ட்ரெஸ்லாம் வந்துருச்சு. ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க நைட்டி மட்டுமே போடாமல் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ்லாம் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். பார்க்குறதுக்கே நல்ல லுக்காக இருக்கும். இப்போ நீங்கள் வெளியில் கிளம்ப போகிறீங்க, ஸ்கூல், காலேஜ், ஆஃபீஸ் எங்கேயாவது போகிறீங்க அப்படின்னா போகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஐஸ் கியூப் எடுத்து உங்கள் ஃபேஸில் வந்து லைட்டாக மசாஜ் பண்ணிக்கோங்க. மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பவுடர், மேக்கப் இந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் 5 மணி நேரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேஸ் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். உங்கள் ஃபேஸ் வந்து ரொம்ப சென்சிட்டிவாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஐஸ் கியூப்பை வந்து டேரெக்டாக உங்கள் ஃபேஸில் வந்து மசாஜ் பண்ணாதீங்க. ஒரு காட்டன் துணியை வச்சு நீங்கள் ஒத்தி ஒத்தி எடுக்கலாம். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் மேக்கப் போட்டால் சாயங்காலம் வரைக்கும் அதோடயே இருந்துடலாம் அப்படின்னு வந்து நினைப்பாங்க. சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக மேக்கப் கலைஞ்சா கூட ரீ அப்ளை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க திரும்ப திரும்ப. இந்த மாதிரி ரெண்டு விஷயமே வந்து நம்ம பண்ணக்கூடாது.
நம்ம ஆல்ரெடி போட்டிருக்க மேக்கப்னால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போர்ஸ் வந்து ரொம்ப லாக் ஆயிருக்கும். நம்ம திரும்ப திரும்ப மேக்கப் போடுறதுனால என்ன ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அழுக்கும் வேர்வையும் இன்னும் அதிகமாகும். நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு சிரமம் பார்க்காம மேக்கப் பண்ண போறீங்க அப்படின்னா ஃபேஸை வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா மேக்கப் போடுங்க. ஃபேஸ் வாஷ் வந்து உங்களால் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் வெட் டிஷ்யூ வந்து யூஸ் பண்ணி ஃபேஸை வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மேக்கப் போடுங்க. நம்மளோட முகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சோப் யூஸ் பண்ணுறதை காட்டிலும் ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணுறது தான் ரொம்ப நல்லது. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேஸோட பிஹெச் லெவலுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம ஃபேஸ் வந்து ரொம்ப ட்ரை ஆகாது. நீங்கள் யூஸ் பண்ணுற மேக்கப் ப்ராடக்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஸ்கின் டோன், ஸ்கின் டைப்புக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக செலக்ட் பண்ணி வாங்குங்க. நீங்கள் கரெக்டாக செலக்ட் பண்ணாமல் ஏதோ ஒன்று எடுத்து ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா அதனாலையுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஸ்கின் வந்து ரொம்ப டல்லாக காட்டும். இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஃபவுண்டேஷன் வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபவுண்டேஷன் வந்து நீங்கள் வாங்க போறீங்க அப்படின்னா கரெக்டாக வந்து உங்கள் ஸ்கின் கலருக்கு ஏற்ற மாதிரி சூஸ் பண்ணி வாங்குங்க. நம்ம ஆன்லைனில் வாங்குறதை விட டேரெக்டாக ஷாப்பில் போய் நம்ம சூஸ் பண்ணி வாங்குறது கரெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏசி ரூமில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா லோசன் டைப்பில் இருக்கிற ஃபவுண்டேஷன் வந்து யூஸ் பண்ணலாம். இல்லை நான் ஏசி ரூமில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா க்ரீம் டைப்பில் இருக்கிற ஃபவுண்டேஷன் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நீங்கள் இப்போ தான் வந்து லிப்ஸ்டிக்லாம் வந்து யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படின்னா ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா லைட் கலர் லிப்ஸ்டிக்காக வந்து யூஸ் பண்ணுங்க. அது போடும்போது பார்க்குறதுக்கே நல்லா இருக்கும். கலர் உள்ள லிப்ஸ்டிக்லாம் போடுறதுக்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, இல்லைன்னா வீட்டில் திட்டுவாங்க அப்படிங்கிறவங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா கலர்லெஸ் லிப்ஸ்டிக் வந்து யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா லிப் பாம், வாஸ்லின் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணலாம். நம்மளோட லிப்ஸையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்பப்போ வந்து கேர் பண்ணிக்கணும். நம்ம லிப்ஸ் வந்து ரொம்ப ட்ரையாக டார்க்காக இருந்துச்சு அப்படின்னா பார்க்குறதுக்கு வந்து நல்லா இருக்காது, ரொம்ப டல்லாக இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐலைனர் வைக்கலாம். லைட் ஷேட்ல இருக்கிற ஐ ஷேடோலாம் வந்து யூஸ் பண்ணலாம். நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது ஃபேஸே வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக நல்லா அட்ராக்ஷனாக க்யூட்டாக இருக்கும். ஒரு சிலருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா மஸ்காரா யூஸ் பண்ணுற பழக்கம்லாம் இருக்கும். மஸ்காரா வந்து யூஸ் பண்ணும்போது நம்ம கண்ணே வந்து பார்க்கறதுக்கு நல்ல பொலிவாக இருக்கும். மேக்கப்பை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி பார்த்து பார்த்து வந்து போடுறோமோ அதே மாதிரி நம்ம நைட்டு வந்த உடனே நல்லா க்ளீனாக வந்து மேக்கப்பை ரிமூவ் பண்ணிடணும். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெஷ்ஷாக தானே இருக்கோம் அப்படின்னு வந்து ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணாடியை பார்த்து நம்மளோட ட்ரெஸ்ஸையும் ஹேரையும் வந்து பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி நம்ம கண்ணில் போட்டிருக்க ஐலைனர் வந்து இழி இருக்கா அப்படின்னு வந்து பார்த்து அதையும் வந்து சரி பண்ணிக்கணும். இந்த மாதிரி பழக்கங்களெல்லாம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம எப்பவுமே வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கலாம். அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் தானே இருக்கோம் அப்படிங்கிறதுக்காக குளிக்காம சாயங்காலம் குளிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம இருக்கக்கூடாது. காலையிலே குளிக்கிறது ரொம்பவுமே நல்லது. அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா சுடு தண்ணியில குளிக்காம பச்சை தண்ணியில குளிச்சிங்க அப்படின்னா அந்த நாள் ஃபுல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். உங்ககிட்ட வந்து ரோஸ் வாட்டர் இல்லை அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து கடையில போய் ரோஸ் வாட்டர் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இதை வந்து நீங்க ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வெளியில வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஊற்றி வச்சுக்கோங்க. அப்பப்போ உங்க ஃபேஸ்ல வந்து அதை எடுத்து ஸ்ப்ரே பண்ணுங்க. ஸ்ப்ரே பண்ணும்போது நம்ம ஃபேஸ் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதே மாதிரி நம்ம ஃபேஸ் வந்து டல்னஸாக இருக்காது. கண்ணுக்கு கீழே இருக்க கருவளையமும் சரியாகும்.
நெக்ஸ்ட் நம்ம ஸ்கின்னும் வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ் வாட்டர் யூஸ் பண்ணும்போது நல்லா பளபளப்பாக இருக்கும். கடையில் வந்து உங்களால் ரோஸ் வாட்டர்லாம் வாங்க முடியாது அப்படின்னா நீங்கள் ரோஜா இதழ் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு கூட ஈஸியாக நம்ம வீட்டிலே ரோஸ் வாட்டர் வந்து ரெடி பண்ணிடலாம். நல்லா ரோஜா இதழை வந்து க்ளீன் பண்ணிட்டு தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வைங்க. தண்ணியோட கலர் வந்து சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு அதை நல்லா ஆற வச்சிருங்க. ஆறுனதுக்கப்புறமா அதை வந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி ஒரு வாரைக்கு வச்சு நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். கடையில் விற்கிற ரோஸ் வாட்டர்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணியிருப்பாங்க. அதனால நம்ம கையால் ஃப்ரெஷ்ஷாக வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம் வீட்டிலேயே. இப்போ நான் சொன்ன எல்லாத்தையும் காட்டிலும் நம்ம கிட்டே ஒரு பொலிவு இருக்கு. அது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, எப்போவுமே நம்ம சிரிச்ச முகத்தோட எல்லார்கிட்டையும் சந்தோஷமா பேசிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம ரொம்ப அழகாகவும் இருப்போம். அதே மாதிரி ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் இருப்போம். நெக்ஸ்ட் வாரத்துல 2 தடவையாச்சும் கண்டிப்பா நம்ம ஃபேஸ் பேக்கும் ஹேர் பேக்கும் யூஸ் பண்ணணும். ஃபேஸ் பேக் வந்து யூஸ் பண்றதுனால நம்ம ஃபேஸ்ல இருக்க சன்டன் எல்லாமே ரிமூவ் ஆகி நம்ம ரொம்ப அழகா இருக்கலாம். அதே மாதிரி ஹேர் பேக் யூஸ் பண்ணும்போது நம்ம ஹேர் ஃபால்லாம் நல்லா கண்ட்ரோல் ஆகும், ஹேரும் நல்லா க்ரோத் ஆகும். நம்மளுக்கு நம்ம பார்க்க அழகா இருக்கும்போது தான் மற்றவங்களுக்கு நம்ம பார்க்கும்போது அழகா தெரியும். சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, காலையில வெளியே கிளம்பும் போது ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு போனா நைட்டு வந்து வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் திரும்ப வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணுவாங்க. நீங்க வீட்டுல இருந்தாலும் சரி, இல்ல வெளியில போனாலும் சரி, ஒரு நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா 3 தடவையாவது ஃபேஸை வந்து நல்லா கிளீனா வாஷ் பண்ணிக்கணும். லாஸ்டா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், எல்லாருமே பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, நிறைய வந்து பாத்தீங்கன்னா தண்ணி குடிக்கணும். தண்ணி நம்ம சரியா குடிக்கல அப்படின்னா ஃபேஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப டல்லா இருக்கும், டீஹைட்ரேட்டா இருக்கும். கண்டிப்பா இப்ப நான் சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நீங்களும் நல்லா ஃப்ரெஷ்ஷா கியூட்டா இருக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.